Expand design, a roomy cabin, dual-tone interiors, fifteen smart utility spaces, and a large boot space, all there to expand your life. Welcome to Easy Space.
பாதுகாப்பிற்காக போலீஸ் உத்தியோகத்தர்களை வழங்கும் அளவிற்கு இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் உபுல் ஜெயசூரியவிற்கு அச்சுறுத்தல் காணப்படவில்லை என சட்டம் மற்றும் ஒழுங்கு அமைச்சின் செயலாளர் இன்று நீதிமன்றத்திற்கு அறிவித்தார். போலீசார் ஊடாக அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்தே அவர் இதனை கூறினார்.
இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவருக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்குவது தொடர்பிலான வழக்கு கொழும்பு பிரதான நீதவான் கிஹான் பிலப்பிட்டிய முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. உப்புல் ஜெயசூரியவின் அலுவலகம் மற்றும் வீட்டுக்கு வழங்கப்பட்டுள்ள போலீஸ் பாதுகாப்பு தொடர்ந்தும் வழங்கப்படுவதாக இதன்போது அமைச்சின் செயலாளரின் அறிக்கையை சமர்ப்பித்து சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அனுர சேனநாயக்க நீதிமன்றத்துக்கு அறிவித்தார். தேவைப்படின் தனியார் பாதுகாப்பு நிறுவனம் ஒன்றிலிருந்து பாதுகாப்பை பெற்றுக் கொள்ள முடியும் என்றும் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் தெரிவித்தார்.
நீதிமன்றம் தெளிவாக ஆலோசனை வழங்கியது. தேவையான ஆலோசனைகள் தொடர்பில் அறிக்கைகளை சமர்ப்பித்துள்ளோம்.
අනුර සේනානායක මහතා ගරු අධිකරණයේ
உபுல் ஜெயசூரியவிற்கு பாதுகாப்பு வழங்குவது தொடர்பான முழுமையான பொறுப்பை தான் ஏற்பதாக அனுர சேனநாயக்க நீதிமன்றக்கு அறிவித்தார். ஆகவே இது தொடர்பில் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் திருப்தி அடைகின்றது. எவ்வாறாயினும் இந்த சம்பவம் உண்மை என பாராளுமன்றத்தில் கூட பேசப்பட்டமையால் சட்டத்தரணிகள் சங்க தலைவரின் பாதுகாப்பு தொடர்பில் காணப்படும் சந்தேகம் முழு அளவில் இன்னும் நீங்கவில்லை.
සම්පූර්ණ සැකය මේ දක්වා නීතිඥ සංගමයෙන් පහ වෙලා නැහැ.
ஐக்கிய.